சன்ரைஸ் சூரியோதயம் தமிழ் ஒலிபரப்பின் இன்னும் ஒரு திங்கட்கிழமைக்கான இரவு செய்திகளோடு பாமுகத்தின் லண்டன் தமிழ் வானொலியின் சார்பிலே இன்று செய்திகளை இணைத்து தர காத்திருப்பவர்களை அன்போடு வரவேற்றுக் கொண்டு நிகழ்ச்சியோடு நான் நகர்ந்து கொள்ளப் போகின்றோம். முதலில் நம்மோடு இலங்கை செய்திகளை தருவதற்கு புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள். இனிய உற்சாக வணக்கம்.
வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய சன்ரைஸ் நேரத்திற்கான இலங்கை செய்திகள் வாசிப்பது புஷ்பகலா பிரபாகரன். மீண்டும் கடவுச்சீட்டு பிரச்சனை. இலங்கையர்களுக்கு இலங்கையர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் கடவுச்சீட்டுகளுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகளான உத்தரவை அரசாங்கம் இதுவரை வழங்காததால் இலங்கையர்கள் வெளிநாட்டிற்கு வேலைக்காக செல்வதில் அச்சுறுத்தல் ஏற்படலாம் என வேலைவாய்ப்பு பணியகம் சுட்டிக்காட்டியுள்ளது. விடுக்கப்பட்ட கோரிக்கை. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை முற்பணத்தை நாற்பதாயிரம் ரூபாவாக உயர்த்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையை அரசாங்கத்திடம் அரசு ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசு அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பு விடுத்துள்ளது. சிகிரியா குன்றுக்கு செல்ல அனுமதி. வரலாற்று சிறப்புமிக்க சிகிரியா கோட்டையை நிலவு இரவுகளில் சுற்றுலா பயணிகளுக்காக திறப்பதற்கு சுற்றுலா அமைச்சு தீர்மானித்துள்ளது. பௌர்ணமி தினத்தை இலக்காக கொண்டு மாதத்திற்கு ஐந்து நாட்களுக்கு சிகிரியா நிலவு என்ற வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பௌர்ணமி தினத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர், பௌர்ணமி தினத்திற்கு பின்னராக இரண்டு நாட்களிலும், பௌர்ணமி தினத்தன்றும் சுற்றுலா பயணிகள் சிகிரியாவை பார்வையிடலாம். சுற்றுலாத்துறையின் வருவாயை அதிகரிக்கும் நோக்கில் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கவலைப்பட வேண்டாம். சீனாவில் ஒரு மர்மமான வைரஸ் வெடிப்பை அடுத்து இது கோவிட் பத்தொன்பது தொற்று நோயை போல உலகளவில் பரவக்கூடும் என்று சுகாதார அதிகாரிகள் இன்னும் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சுகாதார நிபுணர்களின் கூற்றுப்படி சீனாவில் பரவும் இந்த வைரஸ் மனித மெட்டாப்நியூமோ வைரஸ் என அழைக்கப்படுகிறது. குறிப்பாக வடக்கு பகுதிகளில் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளிடையே இந்த வைரஸ் பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் அறிகுறிகள் பெரும்பாலும் கோவிட் பத்தொன்பது நோயின் அறிகுறிகளோடு ஒத்ததாக இருக்கும். அதேவேளை கருத்து தெரிவித்த சுகாதார அமைச்சின் மூத்த அதிகாரி ஒருவர், இது தற்போது சீனாவில் மட்டுமே பரவுகிறது, இதுவரை இது பெரும் அச்சுறுத்தலாக கருதப்படவில்லை, ஆனால் இது மேலதிக கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
சிறப்பு விசாரணை. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் பல்வேறு தேவைகளுக்காக ஒதுக்கப்பட்ட காணிகள் தொடர்பில் விசேட இட விசாரணையை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் கலாநிதி சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். விசாரணையின் பின்னர் தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறப்பு ரயில் சேவை. யாழ்ப்பாணத்திற்கு தைப்பொங்கல், சுதந்திர தினம் மற்றும் வார விடுமுறை நாட்களுக்காக ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்கள் சிறப்பு ரயில் சேவை அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக இலங்கை ரயில்வே திணைக்களத்தால் கொழும்பு கோட்டையில் காங்கேசன்துறையில் வரையிலும் கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையிலும் விசேட ரயில் வேலை திட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. விமான நிலையத்தில் அதிரடி மாற்றங்கள். ரத்மலானை சர்வதேச விமான நிலையத்தில் சில நிலையான நிர்மா நிர்மாணங்களால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைக்கும் வகையில் நிர்மாணங்களை அகற்றுமாறு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். தென்கொரியாவின் முவான் சர்வதேச விமான நிலையத்தில் அண்மையில் இடம்பெற்ற அனர்த்தத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது உயிர்கள் பலியாகியமையை கருத்தில் கொண்டு இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் இணையவள செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.
ஆம், புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் இணைத்து அளித்திருந்த இலங்கை செய்திகள் இத்துடன் நிறைவு காண்கின்றன. சிறப்போடு இணைத்து அளித்து வாசித்து அளித்தமைக்காக நன்றிகள் பகிர்ந்து விடை தருகிறோம். மீண்டும் அடுத்த திங்கள் அடுத்த செய்தியோடு உற்சாகங்கள் தொடர வாழ்த்துக்கள் புஷ்பகலா பிரபாகரன் அவர்களை. தொடர்ந்து கொள்வோம். அடுத்த செய்தியாளர்கள் செய்திகளை இன்று தந்திருக்கவில்லை. எனவே நாளைய தின செய்திகளோடு ஒருவேளை இணைந்து கொள்ள காத்திருக்கலாம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் இரவு பயனும் பயிரும் நிகழ்ச்சி தவிர்க்கப்பட அதற்கு அடுத்ததாக இடம்பெறுகின்ற சந்தம் சிந்தும் சிறப்பு நிகழ்வுக்கு முன்னதாக சன்ரைஸின் இரவு செய்திகளோடு சந்தித்து கொள்ளலாம். மீண்டும் சந்திக்கலாம். உற்சாகங்கள் தொடர வாழ்த்துக்களோடு நன்றி.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்துடன் நகுலவதி தில்லத்தேவன், லண்டன்.
அன்போடு ஆம் மீண்டும் உற்சாகங்கள் தொடர அன்போடு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடை தருகிறோம். நன்றி. இன்றைய நாளின் நேரலை ஒலி ஒளிபரப்புகள் யாவும் நிறைவு காண்கின்றன. மீண்டும் செவ்வாய் காலை லண்டன் நேரம் காலை எட்டு மணிக்கு காலை சிந்தனைகளோடு வளமை செவ்வாய் நிகழ்ச்சிகள் வளமை தொகுப்பாளர்களோடு Vaani NadaMohan அவர்களுடைய இயக்கத்தில் கலையக இயக்கத்தில் உங்களோடு இணைந்து கொள்ளும். மாலை இளையோர்களுடைய நிகழ்வுகளோடு சந்தம் சிந்தும் சிறப்பு நிகழ்வும் சன்ரைஸின் செய்திகளோடு இடம்பெறும். மீண்டும் சந்திக்கலாம். உற்சாகங்கள் தொடரட்டும். விடியல் சிறக்க வாழ்த்துக்களோடு நன்றி. வணக்கம் உறவுகளே.